எதிர் நீச்சல் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சக்
சக்தி ராமேஸ்வரம் போகிறாங்க. அவங்களோட அதிர்ஷ்டம் அவங்க ஃப்ரெண்டு கண்ணனை பார்க்குறாங்க.
கண்
கண்ணனும் சக்தியை பார்த்து, டே சக்தி, நீ எங்கடா ராமேஸ்வரத்தில் இருக்க, என்ன விஷயமா வந்திருக்கேங்கிறாங்க. டே கண்ணா, நான் உன்னை இங்கே பார்ப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லடா. நான் ஒரு முக்கியமான விஷயமா தான் நான் இங்கே வந்திருக்கேங்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து படித்தோம், பாதியிலேயே நிற்கும்படி ஆகிப்போச்சு. சின்ன வயசுலேயே எங்கள் அப்பா என்னை ராமேஸ்வரம் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அம்மா நீ இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன விஷயமா இங்கே ராமேஸ்வரம் வந்தேன்னு கண்ணன் கேட்கவும், முக்கியமான விஷயமா தான் நான் ராமேஸ்வரம் வந்திருக்கேன். இதோ இந்த லெட்டரில் இருக்கிற அட்ரஸை தேடி வந்திருக்கேன். உனக்கு இந்த அட்ரஸ் இருக்கிறவங்க தெரியுமா அப்படின்னு சக்தி கண்ணன் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு கண்ணன் பதில் சொல்கிறாங்க, டேய் எனக்கு தெரியாதுடா, வேணா எங்கள் அப்பாவுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எங்கள் அப்பாவை கேட்டு பார்க்கலாம் வா. இங்கே ஒரு மடத்தில் தான் நாங்கள் தங்கியிருக்கோம், அங்கே போய் விசாரித்து பார்த்தா எங்கள் அப்பாவுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், அவர்கிட்ட விசாரித்து பார்த்தா இந்த அட்ரஸில் இருக்கிறவங்கள தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம் வான்னு சொல்லி கண்ணன் சக்தியை கூட்டிகிட்டு அவ பார்க்கறதுக்கு போகிறாங்க.
அவர் அப்பா
அவங்க அப்பாவை பார்த்து சக்தியை அறிமுகப்படுத்துகிறாங்க கண்ணன்.
அடடா.
ஆதி குணசேகரனோட தம்பியா நீ? எப்பா சின்ன வயசுல பார்த்தது, இப்போ ரொம்ப பெரிய ஆளாக வளர்ந்துட்டீங்கப்பா. சரிப்பா, இவ்வளவு தூரம் வந்திருக்கியே, என்ன விஷயமா வந்த, ஏதாவது முக்கியமான சொல்லியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க ஐயா, நான் ஒரு முக்கியமான விஷயமா தான் ராமேஸ்வரம் வந்திருக்கேன். இதை பார்த்தீங்களா, இந்த லெட்டரில் இருக்கிறவங்களா தேடிக்கிட்டு வந்திருக்கேன். இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா, முன்ன பின்ன பார்த்துருக்கீங்களான்னு சக்தி கேட்குறாங்க. அந்த லெட்டரை வாங்கி படித்த கண்ணனோட அப்பா, அடடா இந்த அம்மாவா, இந்த அம்மாவை நான் அடிக்கடி மடத்தில் பார்த்துருக்கேன்ப்பா. இவருங்களை பற்றி கண்ணதாசன் ஒருத்தருக்கு தான் நல்லா தெரியும், அவங்கள விசாரித்து பார்த்தா தான் இப்போ இந்த அம்மா எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க முடியுங்கிறாங்க. அதை கேட்டதும் சக்தி, அப்பாடா எப்படியோ அந்த அம்மாவை கிட்ட நெருங்கியாச்சு, எப்படியும் நம்ம மதுரை போகிறதுக்குள்ளேயே இந்த அம்மாவை பார்த்து சந்திச்சுட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சக்திக்கும் தெரியாமல் பின்னாடியே குணசேகரனுடைய ஆள் ஒருத்தர் பின்னாடி தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறத சக்தியும் கவனிக்கல, கண்ணனும் கவனிக்கல.
சக்தி
ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்க, நீ போய் குளிச்சுக்கிட்டு ரெடியாக இரு, நம்ம வேணா காலையில் போய் கண்ணதாசனை பார்த்தா அந்த அம்மாவை பற்றின விவரத்தை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு கண்ணனோட அப்பா சொல்கிறாங்க. இதை கேட்ட சக்தியும், சரிங்க ஐயா, ஏதோ இவ்வளோ தூரம் நான் தேடி வந்ததுக்கு இங்கே என்னோட நண்பன் இருப்பான்னு நான் நினச்சி பார்க்கல. எப்படியோ நான் இவனை பார்த்ததுனால தான் உங்களை சந்திக்க முடிஞ்சது, உங்களை சந்திக்க முடிஞ்சதுனால தான் இந்த தேவகி அம்மா எங்கே இருக்காங்கன்னு ஓரளவுக்கு தெரிஞ்சுக்க முடிஞ்சதுங்கிறாங்க. சரிப்பா சக்தி, நீ இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்க, போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ, காலையில் நேரமே எழுந்திரிச்சு கண்ணன் தாசனை போய் பார்க்கலாம், அதுக்கப்புறமா நம்ம அந்த அம்மா எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க. சரின்ட்டு சக்தியும் அப்பாடா எப்படியோ ஒரு வழியாக கிட்டத்தட்ட வந்தாச்சுன்னு நினச்சிட்டு ஜனனிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஜனனி சக்தி தான் ஃபோன் பண்ணுறான் அப்படின்னு சொன்னதும், அடடே சக்தியா, என்னன்னு கேளு அப்படின்னு சொல்லி நந்தினி ரேணுகா எல்லாரும் ஆர்வமாக ஜனனிக்கு பக்கத்தில் வந்து உட்காந்து என்னன்னு கேட்குறாங்க. ஜனனிக்கு அப்போ தான் அப்பாடாங்கிற ஒரு பெருமூச்சு வந்த மாதிரி இருக்குது. சக்தி ஃபோன் பண்ணிட்டான், எப்படியோ நல்லபடியாக போய் சேர்ந்துட்டான் போல இருக்குதுன்னு திருப்தியோட, சக்தி நீ எங்கே இருக்க, எப்படி இருக்க, உனக்கு சேஃபாக தங்குற அளவுக்கு இடம் இருக்கா, வசதியாக இருக்கியா அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க ஜனனி. ஜனனி, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் எதிர்பார்க்கவே இல்லை. ராமேஸ்வரம் வந்ததும் என்னோட நண்பன் கண்ணனை பார்க்க மாதிரி ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டது. கண்ணனை பார்த்து நான் அவன்கிட்ட பேசினேன். அவங்க அப்பா கிட்ட கூட்டிகிட்டு போனான். அவங்க அப்பாவும் நான் பேசினேன். அப்பா சொன்னார், கண்ணதாசன் ஒருத்தருக்கு இந்த தேவகி அம்மாவை பற்றின எல்லா விவரமும் தெரியுமாமே, கண்ணதாசனை கூட்டிகிட்டு போய் காட்டுறேன்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் நாளைக்கு காலையில் தனுஷ்கோடி தான் போய் பார்க்கணும். தனுஷ்கோடியில் தான் அவர் இருப்பாராம். அங்கே இருக்கிற மண்டபத்தில் தான் அந்த தேவகி அம்மாவும் இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தனுஷ்கோடிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நான் உனக்கு கால் பண்ணுறேன். அங்கே சரியாக லைன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க, கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு வேளை லைன் கிடைச்சா நான் உனக்கே ஃபோன் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நான் ஃபோன் பண்ணலேன்னு நீ ஒன்றும் வருத்தப்படாதேன்னு சொல்லிடுறாங்க சக்தி. இது எல்லாம் கேட்ட ஜனனி அப்பாடான்னு திருப்தி அடைகிறாங்க. சரி சக்தி, நீ பத்திரமா பாதுகாப்பாக இருந்தால் எனக்கு அதுவே போதும். சரி, லைன் கிடைக்கும் போதெல்லாம் என்னை கூப்பிட்டு பேசுன்னு சொல்லி ஜனனி ஃபோனை கட் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தா பார்கவிக்கும் தர்ஷனுக்கும் முதலிரவு ஏற்பாடு செய்கிறாங்க. இதில் அன்புக்கரசி அவங்க பழைய ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பிவிட்டு அவங்க ரெண்டு பேர்ட்டையும் டென்ஷன் ஆக்கிடுறாங்க. இதை பார்த்ததும் தர்ஷன் உடனே கோவத்தில் வெளியில் வந்து காய்ச்சி மூச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. டேய் தர்ஷா, என்னடா ஆச்சு, ஏன்டா இப்படி கோவப்படுற? உங்கள் பெரியப்பா சித்தப்பா இப்படி இவங்க மாதிரியே கோவப்பட்டுட்டு இருக்காதடா, என்ன நடந்ததுங்கிறத நிதானமாக சொல்லுன்னு கேட்குறாங்க ஜனனியும் நந்தினியும். இங்கே பார்த்தீங்களா சித்தி, அந்த அன்புக்கரசி பூனை மாதிரி வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு பழைய ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பிட்டு இருக்கா. பார்கவியும் என்னையும் டென்ஷன் படுத்துறதுக்காகவே இப்படி எல்லாம் ஒரு காரியத்தை பண்ணிக்கிட்டு இருக்கா. இவளை சும்மாவே விடக்கூடாது சித்தி, இப்போவே நான் அவளை வீட்டை விட்டு வெளியே விரட்ட போகிறேன் அப்படின்னு தர்ஷன் சொல்லவும், அப்போ தர்ஷினி ஓடி வந்து, இதை பாடா தர்ஷா, நீ ஒன்றும் பேசாதடா, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அவளை இப்போவே போய் உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் பாருன்னு சொல்லிட்டு தர்ஷினி மாடியிலேருந்து கீழே இறங்கி ஓடி வந்ததும் அன்புக்கரசி இருந்த ரூமில் கதவை தட தடன்னு தட்டுறாங்க. அன்புக்கரசி எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்துக்கிட்டு இருக்காங்க. என்னதான் நடக்குமோ பார்ப்போம், இவங்களை நம்மளை மீறி எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு தேனாவிட்டா உட்காந்துருக்காங்க அன்புக்கரசி. வெளியில தர்ஷினி ஒரே டென்ஷன் ஆகி கதவை தட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்த கரிகாலனும் முல்லையும், அடே அப்பா, இந்த பிள்ளைக்கு எவ்வளோ கோவம் வந்துருச்சு, ஆனால் அன்புக்கரசி சரியான அழுத்துக்காரி தான், செய்யக்கூடாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றுமே தெரியாத பாப்பா மாதிரி ரூம்பை சாத்தி உள்ளே உட்காந்துருக்குது பாரு. டே முல்லை, உங்கள் குடும்பம் சரியான கிரிமினல் தாண்டாங்கிறாங்க. ஆமாண்டா, காலையில் நாங்கள் காப்பிக்கு பதிலாக 4 டம்ளர் கிரிமினலை தாண்டா குடிப்போம். அதுதான் என் தங்கச்சி அறிவுக்கரசி வேகமாக பாய்வா, அன்புக்கரசி பதுங்கிக்கிட்டே பாஞ்சு தள்ளிட்டா பார்த்தியாங்கிறாங்க முல்லை. ஆமாண்டா, சரியான வில்லாதி வில்லங்கூட்டம் தாண்டா அப்படின்னு பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தர்ஷினி கோவத்தோடு வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் ஜனனி ஓடி வந்து, இதை பார் தர்ஷினி, இவகிட்ட இப்போதைக்கு நீ எதுவும் பேச வேண்டாம், இந்த விஷயத்த இதோட விட்டுருவோம், விடியட்டும், காலையில் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஜனனி தர்ஷினியா சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. விடிஞ்சதும் ஜனனி வெளியில் வந்து அப்போவே அன்புக்கரசி ரூம்பை தடதடன்னு தட்டுறாங்க. ஏய் அன்புக்கரசி வெளியில் வாடிங்கிறாங்க. அன்புக்கரசி வெளியில் வந்து என்ன ஏன் இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க, என்ன நிம்மதியாக இருக்க விடவே மாட்டீங்களா அப்படின்னு அன்புக்கரசி கேட்கவும் ஜனனி சொல்கிறாங்க, உன் வயசில் இதெல்லாம் நீ செய்யக்கூடிய காரியமா? ஒரு சின்ன பொண்ணு தானேன்னு நானும் பார்த்து போனால் போகுதுன்னு இருந்தா, ஆனால் நீ சின்ன பொண்ணு செய்கிற வேலையா இது? எவ்வளோ பெரிய விவகாரம் பிடிச்சவளா இருக்க. தர்ஷன் பார்கவி ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க விஷயத்துல நீ இன்னும் எதுக்கு மூக்க நுழைச்சி தலையிட்டு இருக்க? ஏன் நிம்மதியாக இருக்க யாரையுமே விட மாட்டியா? உன் அக்கா புத்தி அப்படியே உனக்கு இருக்கான்னு கேட்குறாங்க ஜனனி. என் அக்கா புத்தியை விட எனக்கெல்லாம் நல்ல புத்தியாக தான் இருக்குது. தர்ஷன் எனக்கு கணவனாக வேண்டியவன், அது இடையில பூந்து பார்கவி அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, இதை எப்படி நான் கேட்டுக்குவேன்? முழுசா உண்மையை சொல்ல போனா நியாயம் என் பக்கம்தான் இருக்குங்கிறாங்க அன்புக்கரசி. அடிச்சி வாயை மூடு, நீ எல்லாம் ஒரு பொண்ணா? சி, இந்த வயசுக்கு எந்தெந்த மாதிரியெல்லாம் நீ எப்படி யோசிக்கிற? அவங்க ரெண்டு பேரும் கல்யாணமானவங்க, அவங்களுக்கு போய் இப்படியெல்லாம் ஒரு ஃபோட்டோவை அனுப்பிச்சிட்ருக்க, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லையா? அவன் தான் பார்கவி தர்ஷன் ரெண்டு பேரும் விரும்புகிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு தெரிஞ்சிருந்தும் அவங்க வாழ்க்கையில நீ தலையிடுறியே, உனக்கு அசிங்கமா இல்லை அப்படின்னு தர்ஷினி, இந்த பக்கம் ஜனனி, நந்தினி எல்லாருமே ஆளாளுக்கு வந்து திட்டுறாங்க. நான் எதுக்கு வெக்கப்படணும், நான் எதுக்கு கூச்சப்படணும், நான் எதுக்கு கஷ்டப்படணும்? தர்ஷனை நான் எப்பவே என் மனசார புருஷனா ஏற்றுக்கிட்டேன். இதுக்கப்புறம் பார்கவி தான் இடையில வந்திருக்கா, அவ தான் வெக்கப்படணும் அசிங்கப்படணும், நான் ஒன்றும் இதுக்காக வருத்தப்பட போகிறது இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அன்புக்கரசி. முதல்ல நீ இந்த வீட்டில் உள்ள வந்ததே இந்த குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு தானே எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. மரியாதையாக பொட்டியை கட்டிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போ, உன்னை இனிமே இந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் யாரும் அனுமதிக்க மாட்டோம், வெளியே போ முதல்ல அப்படின்னு சொல்லி ஜனனி வெளியில தள்ளுறாங்க. அப்போ அன்புக்கரசி, நான் போக மாட்டேன், மாமா சொல்லியிருக்காரு என்னை இங்கே தான் இருன்னு சொல்லியிருக்காரு, அதனால நான் இங்கே தான் இருக்க போறேன்னு சொல்கிறாங்க. இப்போ நீ வெளியில போறியா இல்லை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளட்டுமான்னு தர்ஷினி கேட்குறாங்க. இந்த பக்கம் முல்லை கரிகாலன் ரெண்டு பேரும், ஏமா எங்க பாரு, குணசேகர் மாமா தான் இந்த அன்புக்கரசியை கூட்டிகிட்டு வந்து பாதுகாப்பாக உட்கார வச்சிருக்காங்க, நீங்கள் எல்லாரும் வெளியில் போன்னு சொன்ன மயத்தில் யாரும் இங்கேருந்து வெளியே போக மாட்டோம், நாங்கள் தங்க வேண்டிய இடம் இதுதான்னு சட்டம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வெளியில் போக போறியா இல்லை நானே விரட்டி அடிக்கட்டுமான்னு ஜனனி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே ஆதி குணசேகர் கதிர் ஞானம் எல்லாரும் வந்துட்டாங்க. என்னம்மா நடக்குதுங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது அன்புக்கரசி சொல்கிறாங்க, என்னைய வெளியே போ போன்னு சொல்கிறாங்க மாமா, நீங்கள் தானே என்னை இந்த வீட்டில் இருக்க சொன்னீங்கிறாங்க. ஆமாம்மா, நீ இந்த வீட்டில் தாம்மா இருக்கணும், இன்னும் மீறினா நீ தான் இந்த வீட்டோட வாரிசு, அப்படிதான் நான் உன்னை வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் ஜனனி, தர்ஷினி, தர்ஷன் எல்லாருமே கொதிச்சு போய் நிற்கிறாங்க. என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்கீங்க? ஒரு கல்யாணமாகாத பொண்ணை கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு அவள் பண்ணுற அட்டகாசம் சேட்டையும் அளவு தளவு இல்லாமல் இருக்குது. இப்படித்தான் கொண்டு வந்து இப்படி ஒரு ரகலையை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா? கொஞ்சம் கூட குடும்பமாகவே இருக்கணும்னு நினைக்கவே மாட்டீங்களான்னு நந்தினி சொல்கிறாங்க. அப்போ கதிர் பாஞ்சுக்கிட்டு போய் இதை பாருடி, வாயை முடிக்கிட்டு ஓரமாக ஒதுங்கி கெட அண்ணங்கிட்டயே எதிர்த்து பேசுறியா? யார் இந்த வீட்டில் இருக்கணும் யார் வெளியே போகணும்னு அண்ணனுக்கு தெரியும். இன்னும் கொஞ்ச நாள் தான், அது வரைக்கும் தான் நீங்கள் இங்கே இருக்க முடியும். அதுக்கப்புறம் எல்லாருமே பொட்டியை கட்டிக்கிட்டு வெளியே நடக்க வேண்டியதுதான். பெருசாக பேச வந்துட்டாளுங்க, இவளுக்கு எதுக்காக இங்கே இருக்கிறோம்னே தெரியாமல் பேசிக்கிட்டு இருப்பாளுக போல இருக்கு அப்படின்னு சொல்லி ஜனனி திட்டிட்டு இருக்காங்க. குணசேகர் ஜனனியை கூப்பிட்டு, இதை பாரு, உன் புருஷனை ராமேஸ்வரத்துக்கு என்ன காரணத்துக்கு அனுப்பி வச்சியோ அந்த காரணம் காரியம் எதுவும் நடக்காது. ஒழுங்கு மரியாதையா பொட்டியை கட்டிக்கிட்டு அவனை வீட்டுக்கு வர சொல்லு. மதுரை பக்கம் வந்துட்டா அவன் உயிர் தப்பிச்சுது. அப்படி இல்லையா ராமேஸ்வரத்திலேயே அவனை புதைச்சி தள்ளிடுவேன் ஜாக்கிரதைங்கிறாங்க குணசேகரன். இதை கேட்டதும் ஜனனி ஒரு நிமிஷம் பதறி போனாலும் அப்பவும் துணிச்சலா பேசுறாங்க. இன்னும் எத்தனை பேர்த்த இப்படி கொன்னு பொறுப்பீங்க? எத்தனை பேர்த்தோட வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறீங்க? ஏன் இப்படி மிருகத்தனமா நடந்துக்கிறீங்க? சக்தி மேல உங்களுக்கு என்ன அவ்வளோ ஒரு வன்மம்? குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேர்த்தோட நிம்மதியும் கெடுத்துக்கிட்டு நீங்க என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க? ஈஸ்வரி அக்காவை அடிச்சு கொண்டு படுக்க போட்டிருக்கீங்க. இப்ப சக்தியும் கொலை பண்ண முயற்சி பண்றீங்க.
Sasti2
இதுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் உங்களை சும்மா விட மாட்டேன்னு சொல்றாங்க ஜனனி. ஏ சர்தான் போடி, எப்போ பார்த்தாலும் சும்மா விட மாட்டேன், அப்படி விட மாட்டேன், இப்படி விட மாட்டேன்னுக்கிட்டு உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணு. சக்தி என்னையே ஆட்டி பார்த்துட்டான், இனிமே நான் அசைகிற மாதிரி தெரியல. இங்கே பாரு, சக்தி மட்டும் இன்னும் ஆழமாக நோக்கி போக போக அவன் இருக்கிற இடம் உருவ தெரியாத அழிச்சிடுவேன், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு குணசேகரன் மாடிக்கு போகிறாங்க. ஜனனியை பிடிச்சு தள்ளுனதும் ஜனனி போய் பதறி விழுகிறாங்க. அப்போ தர்ஷன் ஓடி வந்து, ஐயோ சித்தி எழுந்திரிங்க சித்தி, ஐயோ எங்கள் அம்மாவை காட்ட ஏதாவது ஆயிட்டா நான் என்ன சித்தி பண்ணட்டும்? நீங்கள் எவ்வளவோ நல்லது செஞ்சீங்க, இந்த குடும்பத்துக்காக என்னெல்லாமோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சித்தி. அவர்கிட்ட நேருக்கு நேராக நீங்கள் எதுவும் போய் பேசி மோத வேண்டாம் சித்தி, என்ன நடக்கணுமோ அது நடக்கட்டும், நம்ம பார்த்துக்கலாம், விடுங்க சித்தி அப்படின்னு தர்ஷனியும் தர்ஷனும் ஜனனிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அப்போ நந்தினி ஓடி வந்து, ஜனனி இந்த ஆள்கிட்ட எல்லாம் பேசி ஜெயிக்க முடியாது, இவன் ஒரு மனுஷனே கிடையாது, மிருகம். நீ முதல்ல சக்திக்கு போன போடு, எனக்கு பயமாக இருக்கு, என்ன நடக்க போதோ தெரியல, கடைசி பையன் முடிஞ்சிட்டான், போயிட்டான், செத்துட்டான், திரும்பி வரமாட்டான், இப்படித்தானே இந்த ஆள் சொல்லி அனுப்புனாரு. திரும்பி சக்தி எப்படி வருவானோ வரமாட்டானோன்னு நம்ம பயந்துட்டு இருந்தோம். அது மட்டுமா, இவனை அனுப்புறக்கே எனக்கு மனசு இல்லாமல் தான் இருந்தேன். எல்லாமையும் தாண்டி நான் போயிட்டு வரேன், நீங்கள் தைரியமாக இருங்கன்னு சொல்லிட்டு போனான் அந்த பையன். என்ன நடந்துச்சோ ஏது நடந்துச்சோ இன்னமும் எனக்கு அப்படியே விட விட விடன்னு பயமாக இருக்குது. நீ எதுக்கு ஃபோனை போடு ஜனனிங்கிறாங்க நந்தினியும் ரேணுகாவும். அப்போ ஜனனி ஃபோன் போட்டு பார்த்தா ஃபோன் ரீச் ஆகலை. அதுக்கு தர்ஷினி சொல்கிறாங்க, இருங்க சித்தி என்னோடய ஃபோன்லேருந்து நான் கூப்பிட்டு பார்க்குறேன், லைன் கிடச்சா சித்தப்பா எடுப்பாருன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, எடுக்கலை. ஆமாம் ஜனனி, யாரோ கூட இருக்கிறவங்க ஒருத்தர் அப்பப்போ ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, அவருக்காவது ஃபோனை போட்டு கேளு, ஏன் சக்தி எடுக்கலேன்னு கேளுங்கிறாங்க ரேணுகா. அப்போ ஜனனி அந்த கண்ணனுக்கு தான் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அப்போ தனுஷ்கோடிக்கு போயிருக்காங்க, அவங்களுக்கு லைன் கிடச்சிருக்காது, அதனால கூப்பிடல. அப்போ சக்தியும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போயிருக்காங்க. தனுஷ்கோடிக்கு போய் கண்ணதாசன் ஒருத்தரை பார்ப்பாங்க. அவங்கள பார்த்ததும் தேவகி அம்மாவை பார்த்துட்டு தான் வருவாங்கங்கிறாங்க. ஒரு வழியாக சக்தியும் கண்ணனோட அப்பாவும் கண்ணதாசனை பார்த்துடுறாங்க. கண்ணதாசனை பார்த்ததும் சக்தி தான் யாருங்கிறத அறிமுகப்படுத்திக்கிறாங்க. அடடே, ஆதி குணசேகரனோட தம்பியா நீ? ஆதிமுத்தோட கடைசி பையனாப்பா?
வா.
வா வா, உனக்கு என்ன விஷயம் தெரியணும்னு என்ன தேடி வந்திருக்கேன்னு கேட்குறாங்க கண்ணதாசன். அதுக்கு சக்தி சொல்கிறாரு, ஐயா லெட்டரு 30 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கு.
இந்த இந்த
இந்த லெட்டரை இவ்வளவு நாளாக நான் படித்து பார்க்கல, இப்போ தான் என் கைக்கு கிடச்சிது. இந்த அட்ரஸில் இருக்கிறவங்கள தேடி பார்த்துட்டு போகலான்னு நான் வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க சக்தி. ஓ அப்படியா, தேவகி அம்மாவை பார்க்க வந்திருக்கியாப்பா? தேவகி அம்மா யாருன்னு நீ தெரிஞ்சுக்கணுமாங்கிறாங்க சக்தி. ஆமாங்கிறாங்க. ஆதிமுத்தோட இளையதாரம் தான் தேவகி. ஆதிமுத்துக்கு முதல் கல்யாணம் ஆனது தேவகிட்ட சொல்லாமையே தேவகியை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு
பையன் ஒருத்தன் 12 வயசுல இருந்தான்.
அப்போ தான் இந்த விஷயம் தெரிஞ்சு குணசேகரன் வந்து தேவகியை மிரட்டிக்கிட்டே இருந்தான். தேவகி அம்மா ஆதிமுத்தை பார்க்கணுன்னு நினச்சாங்க. ஆனால் அவர் திரும்பி இந்த ராமேஸ்வரம் பக்கமே வரலை. தேவகி அம்மா எப்போவாவது ஒரு நாள் வருவாங்கன்னு காத்து கிடந்தாங்க. ஆனால் குணசேகர் மட்டும்தான் வந்து தேவகி அம்மாவை மிரட்டிக்கிட்டே இருந்தார். தேவகி அம்மா ஆதி குணசேகர் வந்தபோதெல்லாம் அஞ்சி நடுங்குனாங்க. அவங்க கிட்ட கெஞ்சினாங்க, இதை பாருப்பா, ஆதிமுத்து என்னோட சொத்து பூரா எழுதி வாங்கிட்டாரு. அதுக்கு பதிலாக அவர் என் வயிற்றுல ஒரு வாரிசையும் கொடுத்தாரு.
அவர்
எங்களை பார்க்கறக்காக திரும்பி இந்த ஊர் பக்கமே வரல, என்னைக்காவது வருவார்னு நானும் காத்துக்கிட்டு இருக்கேங்கிறாங்க தேவகி அம்மா.
சொத்து
சொத்தையெல்லாம் அப்பா பிடுங்கிட்டாருன்னு தெரிஞ்சிருந்தும் குணசேகரன் தேவகி அம்மாவை அந்த ஊரை விட்டு உலகத்தை விட்டு விரட்டி விரட்டி அடிக்கணும்னு நினச்சிக்கிட்டு தேவகி அம்மாவை வந்த நாளும் போன நாளெல்லாம் மிரட்டி மிரட்டி விரட்டிக்கிட்டு இருந்தாங்க. தேவகி அம்மாவும் குணசேகருக்கு பயந்துக்கிட்டு எப்படியாவது நான் பெத்த பையனை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லித்தான் இந்த மடமடமாக அலைஞ்சு திரிஞ்சு ஓஞ்சு மறைஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆதிமுத்தோட வாரிசு எப்படியோ ஒரு வழியாக அந்த அம்மாவோட வாரிசையும் காப்பாற்றிட்டாங்க. அந்த பையனும் இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கான். அந்த அம்மா இழந்த சொத்தை விட இன்னைக்கு பல மடங்கு பல்லாயிரக்கணக்கான கோடிக்கணக்கான சொத்துக்களை அந்த பையன் சேர்த்திட்டான்ப்பா. ஆதிமுத்தோட வாரிசு கண்டிப்பாக உங்களை தேடி ஒரு நாள் வருவான்னு சொல்கிறாங்க கண்ணதாசன். இதை கேட்ட சக்தி அவரை பார்க்கணுன்னு ஆவலாக இருக்குதுங்கிறாங்க. இதை பார்ப்பா, நினச்சாலும் பார்க்க முடியாத உயரத்தில் இருக்காங்க, அவங்களா நினச்சா மட்டும்தான்ப்பா நம்மளை பார்க்க முடியுங்கிறாங்க. இது கேட்டதும் சக்தி ஒரு நிமிஷம் ஆடி போறாரு. தேவகியோட பையனான ஆதித்யா கூட தான் இப்போ பட்டம்மா பாட்டியும் இருக்காங்க.
சக்தி
பாட்டியை பார்த்ததும், பாட்டி நீங்கள் எங்கே தான் இருக்கீங்களாங்கிறாங்க. அடடே சக்தி, நீ எப்பப்பா ராமேஸ்வரம் வந்தேன்னு கேட்குறாங்க. பாட்டி தேவகின்னு ஒருத்தரை தேடி வந்தேங்கிறாங்க. தேவகி என் மருமகதான்ப்பா, என் பையன் செஞ்ச தப்புக்கு நான் தான் அந்த பொண்ணுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க பாட்டி. இதுக்கப்புறம் சக்திக்கு என்ன நடக்குதுங்கிறதே புரியாமல் புதிராக பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சக்தியோட
அப்பா ஆதிமுத்தோட ரகசியங்கள் எல்லாமே ராமேஸ்வரத்தில் இவ்வளவு ரகசியங்கள் புதஞ்சு கிடக்கிறத பார்த்த சக்திக்கு ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்குது. இன்னும் என்னெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறாங்கன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.